வெயிட் லாஸ்க்கு என்னென்ன டயட் நம்ம எடுத்துக்கலாம்? முக்கியமாக நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் சாப்பிட்றேன், ஸோ மார்க்கெட்டில் இதெல்லாம் அவைலபிளாக இருக்கே, இதெல்லாம் சாப்பிடலாமா, இல்லை நேச்சுரலாக இதெல்லாம் சாப்பிட்டா ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்றது வெயிட் லாஸ் உங்களுக்கு கிடுகிடு கிடுகிடுன்னு ஆக ஆரம்பிச்சிருங்க. என்னங்க இப்படியா, இந்த பப்பாளி காயில இவ்வளோ விஷயம் இருக்கா? நிச்சயமா இதுல இருக்கக்கூடிய பெப்பைன்ற என்சைம் நம்ம பாடியில இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை உங்களுக்கு குறைக்குது. சுகர் லெவலை வாரத்துக்கு 2-3 முறை இப்படி எடுத்துக்கலாம்.
ஈஸியாக குறைக்கும்.
அதுக்கப்புறம் இன்னொரு காய் சொன்ன பார்த்தீங்களா, முள்ளங்கி. இது எப்படி டாக்டர் நம்ம வெயிட் லாஸ் சுகர் இருந்தாலும் பிபி இருந்தாலும் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு இந்த கஷாய மருந்துகள் பயன்படுது.
யூஸ் ஆகுது.
ஏன்னா நம்ம இத்தனை வருஷமா சக்சஸ்ஃபுல்லாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இந்த கஷாயமும் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்குறோம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். சித்தர்கள் அருளால நிறைய பதிவுகள்ல உடல் நலத்தை பத்தி சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்? ஸோ வெயிட் லாஸ்க்கு என்னென்ன டயட் நம்ம எடுத்துக்கலாம்? முக்கியமாக நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் சாப்பிட்றேன், ஸோ மார்க்கெட்டில் இதெல்லாம் அவைலபிளாக இருக்கே, இதெல்லாம் சாப்பிடலாமா, இல்லை நேச்சுரலாக இதெல்லாம் சாப்பிட்டா ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாகவே பார்த்தோம்னா நல்ல நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் உடல் எடையை நல்லாவே குறைக்குங்க. நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா நிறைய காய்கறிகளை சாப்பிடாம விட்டு வச்சிருவோம். ஸோ மார்க்கெட்ல வந்து மார்க்கெட் போவோம், நல்லா பெரிய பேக்லாம் எடுத்துட்டு போவோம். சில வெஜிடபிள்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டே வருவோம். அது எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஸோ என்னென்னு சொல்லட்டுங்களா? இந்த சவுச்சவ் இருக்கு பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூக்கோல் அப்படின்னு சொல்றது, முக்கியமாக இந்த நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய வெள்ளை பூசணி, இந்த பப்பாளி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. பப்பாளியை பார்த்தாலே முகத்தை நம்ம திருப்பிப்போம். பப்பாளி காயாக நம்ம எடுத்துக்கலாம், பப்பாளி பழமாக சாப்பிடலாம். இது ரெண்டுமே உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தோம்னா முள்ளங்கி. முள்ளங்கினாவே நிறைய பேருக்கு பிடிக்காது, ஐயோ அது ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அது வந்து ரொம்ப ரொம்ப உங்க வெயிட் லாஸ்க்கு எக்ஸலண்டான ஒரு காய்கறி அப்படின்னு பார்த்தோம்னா முள்ளங்கி தான். இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் முள்ளங்கியா இருக்கட்டும், அதனுடைய கீரையா இருக்கட்டும், முள்ளங்கி விதையாக இருக்கட்டும், அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த முள்ளங்கியுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்போ இந்த பப்பாளின்னு சொல்ற விஷயம் எப்படிங்க நமக்கு வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும்? சுகர் பேஷண்ட்ஸ் இதெல்லாமே சாப்பிடலாமா? நிச்சயமா நீங்க எடுத்துக்கலாங்க.
சுகர் லெவல், உங்களுடைய பிளட் சுகர் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த பப்பாளிக்காய் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஸோ நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பப்பாளிக்காயில் கூட்டு செய்வாங்க, அதே மாதிரி சூப்பு செஞ்சு சாப்பிட்றது, இது எல்லாமே உடல் எடையை உங்களுக்கு குறைக்குது. பப்பாளிக்காய் கூட்டு ரொம்ப சிம்பிள். நார்மலாக நீங்கள் வந்து எல்லா மற்ற வெஜிடபிள்ஸில் எப்படி கூட்டு செய்கிறோமோ அதே மாதிரி தான் பப்பாளி காயிலையும் நம்ம வந்து கூட்டு செய்யலாம். ஸோ என்னன்னா அதனுடைய தோல் பகுதி எல்லாமே லைட்டாக எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதனோட வழக்கமாக நம்ம சேர்க்கக்கூடிய சிறுபருப்பு, அது பாசிப்பருப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ இது ரெண்டுமே நல்லா வேக வைத்து எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம கூட்டுக்கு சேர்க்கக்கூடிய தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இது சேர்த்து அரைச்சி அதனோட சேர்த்து கூட்டு ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் தாளிதம் செய்யணும். தாளிதம் அப்படின்னு சொன்னால் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, நான் உங்களுக்கு தேவையான சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளித்து சாப்பிட்டு பாருங்களேன். ஸோ weight loss உங்களுக்கு கிடுகிடு கிடுகிடுன்னு ஆக ஆரம்பிச்சிருங்க. என்னங்க இப்படியா, இந்த பப்பாளி காயில இவ்வளோ விஷயம் இருக்கா? நிச்சயமா இதில் இருக்கக்கூடிய பெப்பைன்ற என்சைம் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை உங்களுக்கு குறைக்குது. சுகர் லெவலை ஈஸியாக குறைக்கும். நிறைய பேர் சுகர் வந்ததுக்கு அப்புறம் கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆகுது, மூச்சு வாங்குதுன்னெலாம் சொல்றீங்க, பேட் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றீங்க. அது எல்லாமே தவிர்க்கிறதுக்கு பப்பாளி காய் ரொம்ப சிறந்ததுங்க. இதை இப்படி பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த பப்பாளி காயை வேற எப்படி நம்ம வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணலாம், கொலஸ்ட்ரால் லெவல் குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பப்பாளி காயை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துட்டு இதை அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர், சால்ட் எல்லாம் போட்டு, இல்லை மற்ற வெஜிடபிள்ஸும் இதனோட சேர்த்து வேக வச்சு நீங்கள் ஒரு கப்பில் சாலட் மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்பொழுதும் உங்களுக்கு இது வந்து rich fibre, low calorie diet. அப்போது ஈஸியாக டைஜஷன் ஆகும். பாடியில் இருக்கக்கூடிய இந்த டாக்ஸின்ஸோ இல்லை கழிவுகளோ மலச்சிக்கல் தொந்தரவோ இல்லாமலும் இந்த பப்பாளி காய் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாரத்துக்கு 2-3 முறை இப்படி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு காய் சொன்ன பார்த்தீங்களா, முள்ளங்கி. இது எப்படி டாக்டர் நம்ம வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுது? வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் உடலை கல்லீரல்லையோ இல்லை சிறுநீரகத்திலையோ கழிவுகள் இருக்குது, கால் பிளாடர் ஸ்டோன் நிறைய பேருக்கு இன்னைக்கு பாடா படுத்துது இல்லைங்களா, வயிறு வலி ரொம்ப இருக்கு டாக்டர், வலது பக்கம் வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க. ஸோ இந்த மாதிரி வலி இருக்கும்பொழுது இல்லை சிறுநீரக கற்கள் வந்துக்கிட்டே இருக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதை சரி செய்யறதுக்கு முள்ளங்கி ரொம்ப சிறந்ததுங்க. இந்த முள்ளங்கி வந்து நீங்கள் வழக்கமாக சாம்பாரோ இல்லை பொரியலோ இல்லை ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். ஆனால் ஜூஸ் குடிக்கும்பொழுது கபம் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ கோல்டோ காஃபோ தலைநீர் ஏற்றமோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸோ முள்ளங்கியை ஜூஸ் மாதிரி எடுக்க வேண்டாம், வேக வைத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்ல சம்மர் டைமில் உங்களுக்கு வந்து இந்த முள்ளங்கி பயன்படுது.
ஸோ இதில் வந்து கொஞ்சம் பெப்பர் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ பெப்பர் சேர்த்து அந்த ஜூஸை நீங்கள் குடிக்கும் பொழுதும் உடல் எடை நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முள்ளங்கி கீரையை நம்ம சமைத்து சாப்பிடலாம். அதே மாதிரி ஆண்கள் ஒரு சிலருக்கு ரொம்ப வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ இதனாலேயே எனக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த முள்ளங்கி விதைகளை வெங்காய விதைகளோடு சேர்த்து பவுடர் பண்ணிட்டு பாலில் கலந்து குடிச்சிட்டே வரலாம். ஸோ இந்த ரெண்டு விதைகளும் சம அளவு எடுத்துட்டு நல்லா லேசாக ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் நல்லா பசும் பாலில் சேர்த்து பனங்கற்கண்டோடு சேர்த்து வெங்காய விதைகளும் முள்ளங்கி விதைகளும் சேர்த்து ஒரு 1/2 கிளாஸ் பாலில் பனங்கற்கண்டு சேர்த்து தினம்தோறும் இரவு, ஸோ இரவு நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் ஸோ ஆண்களுக்கு அந்த வீரியத்தன்மை அதிகரிக்கிறதுக்கும் இது பயன்படுது. இதை தாண்டி வெயிட் லாஸ்க்கு வேறு என்னென்ன நம்ம சாப்பிடலாம்? தாராளமாக நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி முட்டைக்கோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஸோ முட்டைக்கோசும் நம்ம உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ உங்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ்னால வெயிட் கெயின் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதைக்கு நீங்கள் முட்டைக்கோஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி நார்மலாக எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு முட்டைக்கோஸ் பயன்படுது. அப்போ ரெகுலராக நீங்கள் முட்டைக்கோஸ் எடுத்துகிட்டு வரும்பொழுதும் வெயிட் லாஸ் ஆகுது. இதனோட நம்ம சித்த மருத்துவத்தில் இந்த நெல்லி கஷாயம் இருக்குங்க, நீர்முள்ளி கஷாயம் இருக்குங்க. இந்த நெல்லி கஷாயம் அல்லது நீர்முள்ளி கஷாயம் இதனோடு சேர்த்தே நீங்கள் குடிச்சிட்டு வாங்களேன். சுகர் இருந்தாலும் பிபி இருந்தாலும் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு இந்த கஷாய மருந்துகள் பயன்படுது. ஏன்னா நம்ம இத்தனை வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இந்த கஷாயமும் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வெயிட் லாஸ்க்கு உணவு முறைகளும் மருந்து முறைகளும் இந்த பதிவில் பார்த்தோம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.